அதற்கு என்ற தாரக மந்திர சொந்த சொல்ல சொந்தக்காரருக்கு இருக்கும் திசை நோக்கி வணங்கிவிட்டு இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்த எல்லாபுரம் மேற்கொண்டிய செயலாளர் சுகுமார் அவர்களுக்கு, அவரோடு இணைந்து பணியாற்றிய நிர்வாகிகளுக்கும், இங்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் டில்லி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து வந்திருக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும், ஊராட்சி செயலாளர்களுக்கும், வணிகரணி நிர்வாகிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தின் ஆரம்பத்தில் தம்பி பேர் குமாரா, குமார் குமார் வந்து மழலை பேச்சு பேசினார். அவர் வந்து சொன்ன கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, கேப்டன் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறது சொல்லணும்னு அவர் ஆர்வம் வருது. அவர் வந்து கேப்டன் வந்து வீடு தேடி ரேஷன் பொருள்கள் வரும்னு சொன்னார். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார். அதே மாதிரி படித்த படிக்காத மக்களுக்கு வேலைவாய்ப்பு எப்படி கொடுப்பார் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ரேஷன் பொருள் எப்படி வீட்டுக்கு போய் தேடும்னு கேட்டாங்க. இன்றைக்கி அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் ரேஷன் பொருள் வீடு தேடி வரும்னு கலை அந்த ஸ்டாலின் அரசு சொல்லுது. இது நாளடைவில் வீடு தேடி கேப்டன் மற்ற மாநிலத்திலாம் வருது. இங்கேயும் கூடிய விரைவில் கேப்டனுடைய கனவு நிறைவேறும். அதே மாதிரி மடிக்கும், அதாவது கம்ப்யூட்ரு படிக்காத, அதாவது ஏழை எளிய மக்கள்லாம் அந்த கம்ப்யூட்டர் பயிற்சியெலாம் தெரியணுங்கிறதுக்காக கணினி மைய பயிற்சி முக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பத்து பத்து கம்ப்யூட்டர் கொடுத்து அது மூலியமாக பயிற்சி முகாம்லாம் நடத்துனாங்க. பல திட்டங்கள், தலைவருடைய திட்டங்களில் வந்து எண்ணில் அடங்காதது. அது ரசிகர் மன்றங்களாக இருக்கும்போதிலிருந்தே செஞ்சார். ரசிகர் மன்றங்களாக இருக்கும்போது செஞ்சாருன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளாம் சின்ன பசங்க தான். நான்லாம் எண்பதில் தொண்ணூற்றி ஒன்றுலேயே ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கேப்டனை என் கிராமத்துக்கெல்லாம் கூப்பிட்டு வந்தேன். அப்போ என்ன செஞ்சோம், பள்ளிக்கூடங்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுப்போம், பென்சில் வாங்கி கொடுப்போம். கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு அங்கே அந்த பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கு எது தேவையோ அதை கொடுப்போம், முதியோர்களுக்கு வேஷ்டி சேலை கொடுப்போம். இப்படி தான் செஞ்சோம். மன்றமாக இருக்கும்போது அந்த வேலைகளை செஞ்சோம். அதே மாதிரி கேப்டன் பிறந்த நாளோ இல்லை நம்ம ஊரில் பொங்கலா ஆளுக்கு பத்து பத்து ரூபா போட்டு டெக் எடுத்து படம் போடுவோம், டிவியில் படம் போடுவோம். அது மந்தையில் டிவியில் படம் போட்டு அதுக்கு நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா வாடகை டவுனில் போய் டிவியை மெனக்கெட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம மந்தையில் உட்கார வச்சு போட்டு நம்ம ரசிகர்கள் நம் மக்கள் எல்லாத்தையும் கேப்டனின் ரசிகர்களாக உருவாக்கிய தொண்டர்கள் நீங்கள். இதுதான் நம்ம.
நம்ம தான் கட்சி ஆரம்பிக்க சொன்னோம். தலைவர்கிட்ட வந்து தலைவர் கட்சி ஆரம்பிக்க சொல்லலை. அது ரெண்டாயிரம் இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போனால் போலீஸ் ஸ்டேஷனில் மதிக்கவே மாட்டோம். ஒரு பெர்மிஷனு நம்ம தட்டி போடு வைக்கணும், ஒரு ஏதாவது ஒன்று வைக்கணுங்கிறதுக்காக நம்ம போய் பெர்மிஷன் கேட்டோம்னா அவன் என்ன செய்வான்னா நின்றுக்கிட்டே இருக்கணும் நம்ம. ஆனால் கட்சிக்காரங்க வருவாங்க.